வணக்கம். இது Jaffna தமிழின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கை இராணுவத்தின் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக மேஜர் ஜெனரல் சமீஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். இராணுவத்தின் ரணசூர பதக்கம், உத்வேக சேவை உட்பட பல்வேறு பதக்கங்களை பெற்றுக்கொண்ட மேஜர் ஜெனரல் சமீத் இராணுவத்தின் உளவியல் செயற்பாட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றியிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிறிது நேரத்தின் முன்பு உயிரிழந்திருக்கின்றார். சுகயீனம் காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரத்வத்த கண்டி மாவட்டத்திலிருந்து அரசியலில் நுழைந்தவர். அவர் உயிரிழக்கும் போது அவருக்கு வயது 57. இப்ராஹிமுக்கு எதிராக இனவாதத்தை கக்கியவர் வீரவன்ச. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் கூறிய கருத்து சம்பந்தமாக வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக சிஐடிக்கு அழைக்கப்பட்டதாக விமல் வீரவன்ச குறிப்பிடுகின்றார். அமெரிக்க நிறுவனம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூலதன உதவி செய்ததாகவும் இப்ராஹிம் என்ற வர்த்தகர் குறிப்பிடுகின்றார். ஈஸ்டர் தாக்குதலின் போது அவரின் மகன் இருவர், மருமகள்கள் தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தனர். இப்ராஹிம் சுதந்திரமாக நாட்டில் இருக்கின்றார். குறித்த நபர் ஒரு காலத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய பட்டியலிலும் இடம்பெற்றிருந்தார். இப்ராஹிம் தொடர்பில் முன்னாள் குற்றப்புலனாய்வு அதிகாரி நிலந்த ஜெயவர்தன போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அந்த அதிகாரி ஓய்வூதியம் கூட இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். ஆனால் தாக்குதல் தொடர்பில் தகவல் தெரிந்தும் அறிவிக்காமல் இருந்தவர் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானவர் ஊடகங்களுக்கு கருத்து பகிர்ந்திருக்கின்றார். நுவரெலியாவிலிருந்து பூண்டுலோயா நோக்கி சென்ற அரச பேருந்தொன்று குடைசாய்ந்து விபத்துக்குள்ளானதில் பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பினர். விபத்து நடந்தபோது பயணிகள் பேருந்து கீழே இறங்க முடியாமல் பேருந்து ஜன்னல் வழியாக வெளியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறையைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் படகு பழுதடைந்த நிலையில் இந்தியா தமிழகம் ஆறுகட்டுத்துறை கடற்கரையை சென்றடைந்த நிலையில் தமிழக போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைச் சேர்ந்த வினோத்குமார் மற்றும் சிந்துஜான் என்ற இரண்டு இளைஞர்கள் ஃபைபர் படகில் இந்திய எல்லைக்குள் நுழைந்த போது அவர்களது படகு பழுதடைந்து நின்றது. இதையடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே ஆறுகாட்டுத்துறை பகுதியினைச் சேர்ந்த மீனவர்கள் பழுதடைந்த படகையும் இரண்டு மீனவர்களையும் கரைக்கு கொண்டு வந்தனர். வேதாரண்யம் கடலோர காவல்படை போலீசார் இருவரை கைது செய்திருப்பதுடன் அவர்கள் மீன்பிடிக்க வந்தவர்களா என்ற தொடர்பிலும் அல்லது கடத்தல் நோக்கத்துடன் வந்தவர்களா என்ற தொடர்பிலும் பல்வேறு கோணங்களில் விசாரணை. யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் செம்மணி மனித புதைக்குழி வழக்கு. செம்மணி புதைக்குழி தொடர்பாக குறைந்தது 8 வாரங்களுக்கு மேலதிக அகழ்வு பணிகள் தேவைப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவு. இன்றைய விசாரணையில் சில முக்கிய விடயங்கள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்வு ஒரு மரண விசாரணையின் கீழ் நடைபெறுகின்றது. குற்றவியல் நடவடிக்கையில் இதற்கென்ற தனியான சட்ட ஏற்பாடுகள் இல்லை. உடல் கண்டெடுக்கப்பட்டால் அது உடனடியாக மரண விசாரணையாக மாற்றப்படுகிறது.
மரண விசாரணையின் முதன்மை நோக்கம் கண்டெடுக்கப்பட்ட உடல்கள் அடையாளப்படுத்துவதாகும். எனவே அகழ்வு பணிகளுடன் உடல்கள் அடையாளப்படுத்துவது எவ்வாறு என்பது முக்கிய கேள்வியாக இருக்கிறது. இலங்கையில் அகழ்வு பணிகளுக்கு நிபுணத்துவம் இருந்தாலும் உடல்களை அடையாளப்படுத்துவதற்குரிய நிபுணத்துவம் இல்லை. அனைவரும் தெரிந்த உண்மை. 1999ஆம் ஆண்டு மரண தண்டனை கைதியான சோமரட்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் அளித்த கூற்றின் அடிப்படையில் செம்மணியில் அகழ்வு நடத்தப்பட்டது. அவர் 300 தொடக்கம் 400 உடல்கள் புதைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இப்போது 15 எலும்புக்கூடுகள் மட்டுமே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது 150 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இவை ராஜபக்ச குறிப்பிட்ட இடத்துக்கு அருகாமையில் இருப்பதனால் அவரது கூற்று உண்மையாக இருக்கலாம் என்பது தற்பொழுது நிரூபணமாகின்றது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் DNA பரிசோதனை ஆய்வகம் அமைக்கப்பட்டு வருகின்றது. தேவையான உபகரணங்கள் வந்து சேர்ந்ததாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறிப்பிடுகின்றார். ஆனால் இவ்வாறு புதிதாக அமைக்கப்பட்ட ஆய்வகத்தில் இந்த பரிசோதனை மேற்கொள்வது உகந்தது அல்ல என்று குறிப்பிட்டேன். அனுபவம் நிபுணத்துவம் உள்ள ஆய்வகங்களே இதற்கு பொருத்தமானவை என்று வாதிடுகின்றேன். ஆகஸ்ட் 20ஆம் திகதி அகழ்வு இடம்பெறும் சுத்தப்படுத்தப்பட்டு 22ஆம் திகதி மீண்டும் பணிகள் தொடங்கும் என்று கூறுகின்றார். புங்குடுதீவில் அகிலன் வெட்டி படுகொலை. புங்குடுதீவு தனியார் போக்குவரத்து சங்கத்தின் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்த கொடி பறக்கவிட்டு பதாகைகள் ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 10ஆம் திகதி அன்று தனது வீட்டில் இருந்த வேளை வெட்டு படுகொலை செய்யப்பட்ட ஐயாத்துரை அற்புததாச அகிலன் அவர்களின் கொலைக்கு நீதி வேண்டியும் கொலையாளியை விரைந்து கைது செய்யுமாறு கோரியும் இந்த போராட்டம் சுமார் 2 மணி நேரம் இடம்பெற்றது. புங்குடுதீவு யாழ்ப்பாணம் இடையான போக்குவரத்து சேவைகள் இன்றைய தினம் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையின் நிபுணர் சுதர்சன் திடீர் உயிரிழப்பு. யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். குழாய்வழி சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்சனே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த வைத்தியர் தனிப்பட்ட தேவைக்காக கொழும்பு சென்ற நிலையில் அங்கு உயிரிழந்திருக்கின்றார். உடல் கூற்று பரிசோதனை பின்னரே உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வரும் என்றும் சொல்லப்படுகின்றது. லொகான் ரத்வத்தையின் உயிரிழப்பு இந்த நாட்டுக்கும் கண்டி மாவட்டத்துக்கும் பேரிழப்பு. மஹிந்த ராஜபக்ச இரங்கல். லொகான் ரத்வத்தையின் உயிரிழப்பு அஞ்சலி செலுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது மறைவுக்கு நாட்டுக்கும் குறிப்பாக கண்டி மாவட்டத்துக்கும் பேரிழப்பு என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். சுமந்திரனின் கதவடைப்புக்கு ஆதரவில்லை. சுமந்திரன் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்ட கர்த்தாலுக்கான ஆதரவு வழங்க முடியாது என்று வவுனியா வர்த்தக சங்கத்தின் நிர்வாக சபை தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் திருடச் சென்ற இளைஞன் ஒருவர் இராணுவத்தினரிடம் சிக்கி தாக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பியோடும் போது முத்தையன்கட்டு குளத்தில் காணாமல் போயிருந்தார். பின்னர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகிழக்கு ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை கர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். குறித்த ஹர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தக சங்கம் தமது முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சுமந்திரன் 2 தினங்களுக்கு முன்பாக நேரடியாக சந்தித்து ஆதரவை கோரியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக வவுனியா வர்த்தக சங்கத்தின் நிர்வாக சபை இன்று கூடியது.
அநேகமாக நிர்வாக சபை உறுப்பினர்கள் அன்றைய தினம் வியாபார நிலையங்கள் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய வருடாந்த உற்சவம் நடந்து வரும் நிலையில் சுமந்திரன் அறிவித்துள்ள கதவடைப்பு யாழ் வர்த்தகர்களின் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. முல்லைத்தீவு முத்தையன்கட்ட இராணுவ முகாமில் சிப்பாய் ஒருவர் போதைப்பொருள் கொடுத்து திருட்டில் ஈடுபட்ட இளைஞர்களை இராணுவத்தினர் கண்டதும் தப்பியோடிய போது ஒருவர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை தமிழ் கட்சியின் செயலாளர் சுமந்திரன் அந்த இளைஞனை இராணுவம் அடித்துக் கொன்றதாகவும் இராணுவம் பிரசன்னத்துக்கு எதிரான கதவடைப்பு போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தார். அண்மைய தேர்தலில் தோல்வியின் பின்னர் அரசியலில் நீடித்திருக்கும் சுமந்திரனின் நகர்வுகள் ஒன்றாக இந்த கதவடைப்பு நோக்கப்படுகின்றது. சுமந்திரன் கதவடைப்பு அறிவித்த நாளில் மடுமாத ஆலய திருவிழா நடக்கின்றது. கதவடைப்பு எதிர்க்கின்றோம் என்றும் மன்னார் மாவட்ட ஆயர் இல்லம் தெரிவித்ததை அடுத்து சுமந்திரன் கதவடைப்பை தள்ளி போட்டார். எனினும் நல்லூர் ஆலய உற்சவ காலத்தில் இந்த கதவடைப்பு நடக்கின்றது. இந்த நிலையில் யாழ் வணிகர்கள் கதவடைப்பு தொடர்பில் கலந்துரையாடல் நடத்திய போது கதவடைப்புக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஏற்கனவே வவுனியாவில் தமது ஆதரவை நிராகரிப்பதாக வர்த்தக சங்கம் அறிவித்திருக்கிறது. மடுமாத ஆலய திருவிழாவுக்காக தள்ளி வைக்கப்பட்ட கதவடைப்பு நல்லூருக்காக தள்ளி வைக்க முடியாதா என்று வர்த்தக சங்கம் போர்க்கொடி. மற்றும் ஒரு பிரிவினர் பாடசாலை விடுமுறையின் பின்னர் ஆரம்பிக்கும் நாளில் கதவடைப்பு நடப்பதனால் அதை ஆதரிக்க முடியாது என்றும் ஒரு தரப்பினர். இன்னொரு பிரிவினர் அனைத்து தமிழ் கட்சிகளும் இந்த கதவடைப்பை ஆதரிக்கவில்லை என்று குறிப்பிட்ட கதவடைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதனால் சுமந்திரனின் கதவடைப்பு தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் சங்கம், வவுனியாவின் வர்த்தகர் சங்கம் எந்த தீர்மானங்களையும் எடுக்கவில்லை. விரும்பியவர்கள் கடைகளை பூட்டலாம், ஏனையவர்கள் கடைகளை திறக்கலாம் என்றும் ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இதேவேளை இராணுவ முகாமில் திருடும் உரிமையை வலியுறுத்திய கதவடைப்பு நடத்தப்படுகின்றது என்றும் சமூக ஊடகங்களில் ஒரு கிண்டலும் கேலியும் இருக்கிறது.